வெல்தகடி வெஸ்ட் ஃபவுண்டேஷன் கிந்த अध्यक्ष राव குமார் சுரமான வியாபாரம் ব্রহ্মクラスப்பட்ட நிரம்பு தீப புற பிரகாசத்தை காவூ துவங்கி சித்து হইச்சு முன்னிச்சுனா பிரமகுலக்கு பிரமிதா டிசிச்சுனா அதுக்கதே ஜினி நம்ம कार्यक्रमाக்கு மத்தது 10 தேதி பையில இருந்துனா ಸದಸ್ಯರಿಗೆ ದೇವಸ್ಥಾನದ ಮಾತಾಡುವ ಸದಸ್ಯರಿದೆ ಪತ್ರಿಕಾ ಮಾಧ್ಯಮದ ಇಲ್ಲಿ ನಮ್ಮ ಬ್ರಹ್ಮದವರಿಗೆ ಈಗ

ಇದರ ಪ್ರತಿಷ್ಠಾ ಪ್ರತಿಷ್ಠಾಪನಾ ಅಂಜ ಬದಲಾವಣೆ ದೇವಸ್ಥಾನಗಳು ಹಲವಾರು ಕೆಲಸಗಳು ಮಸ್ತ್ ನಿನ್ನೆ ಈ ಕೆಲಸ ಬರ್ತ ಇದನ್ನ ಓದ ಸರ್ಕಾರ ಉತ್ತರ ಮಾತ್ರ ಮಾಡ್ಕೊಂಡು ಸಾಧ್ಯ

ಬರೆಯ <Five pressing Gegen West> <F gezúcime> <frogoples> அதி பதாதிக்க மாந்திர மட்டும் நமக்கு ஐந்து மாதிரி సమరతి రచించిన దేవస్థానం మనకు సమారయ్యను ఆ ది రాముడు మన ఈ దేవస్థాన సంబంధ పడుతూ అపక నైతే ఆహ్వాన నాటికి విల్లగాడా ವಿಜ್ಞಾಪನ ಮಾತ್ರ ಪ್ರತಿ ಎಲ್ಲ ವಿಚಾರ ಕೆಲಸ ನಮ್ಮ ಬ್ರಹ್ಮ ಕೆಲಸ ನಮ್ಮ ಮಾನ್ವ ಸೇವರಿದ್ದೆ ರಾಜ್ಯಕ್ಕೆ ಖಂಡಿತವಾದ ಆಂದ್ರೆಯ ಕೊಪ್ಪ ಬರೋ ನಿಪ್ಪೋರು ಎತ್ತೆ ವಿಧದ ಸಾದ್ಯ ಮಕ್ಕಳೂ ಇಬ್ಬರಿಗ್ ದೂರ ಆಯಾ ಇಂಡಿಯಾನೆ ದೂರು ಕೆಲಸ விடு <laughs>

சூரியவாதது <laughs> சொல்லு தனிவர்த்து மாத்திர வச்சு பல இருக்கவும் இல்லை குல்பபதோடு மார்க்கத்தலை தேவனை கொடிமறதேயது உந்துது மார்க்கதாமஸ்தரம மார்க்கே கதுசிகாபரம் பதினா அமந்தர பத்தியே பிதுகடையாய் நாளை ஒரு தினம் நாம லேகமனதுതായി கொள்கைவேதா ब्रह्मा கரசதினா மணி ஆதாரம் அமந்தர பத்தியே பட்டதாலது நானமம வேளைஐ நான் கேள குல்பயே இப்புனจิตரபரசேயது நம்ம சகாரா நானமம பிจิตர ਸਰவ விச்சவட்டல மாத்த சம மாத்த பத்தாமே மணி பதது ஏணி ब्रह्माவசொம் சம்பந்தாய்க்கு யசதி வந்துதுக்குலன விஞ்ஞானமே வந்ததுதான் து <laughs> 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 நாராயணி நாராயணாசி நாராயண சூரிய நாராயண நிலையாத்தினா ஜாகியா நாராயண

தா வை மனக்கு நம்ம பாரம்பரிய படைந்த சாங்கமான சூரியநாராயணிக்கு மனசுக்கு ஒன்று ನಮ್ಮ ಕಡೆ ಸುಮ್ನ ತ್ರಿಕರ್ಣಪುರಕ್ಕೂ ಸೇವೆ ಮಾಡ್ತೀವಿ ಕೂಡ ಭಗವಂತ ಹೆಡ್ಡೆ ಮಾಡ್ತೀರಿ ಪ್ರಾಯಶಃ ಸ್ಥಾನಮಾನ ಕೂಡ ಸಿಕ್ಕಿದ್ರೆ ಈ ಜಾಗ ಮಸ್ತಿನ ಹೆಡ್ ಆಗಿದೆ ನಮ್ಮದು ನಮ್ಮಿಂದಲೇ ಎಟ್ಟೆ ಆಗ್ತದೆ ಎಲ್ಲಂದ್ರೆ ದಿನಟ್ಟು ಇನ್ನ ನಮ್ಮದ ದೇವಸ್ಥಾನ ಬಗ್ಗೆ ಒಂದೇ ಅಲ್ಲಿಂದ ನೆಟ್ಟಿಗೆ ಮಾತಿಲ್ಲ

எதிம கலச்சதால சேர் ஒரு சாவிய இந்த ஒரு சுரேயரை தெய்வல प्रार्थना வந்ததுனா மாடல்ல கை கட்டால இருக்குது இந்த அவங்க <laughs> ஆய்ஷனும் <laughs> <laughs>